நல்ல நறுமணம் உள்ள ஊதுபத்திகள் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பயன்படுத்துறது. மெயினாக வந்து சாம்பிராணி போடணும் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அதில் வந்து துளசி பொடி மாலை நேரத்தில் போடுறது ரொம்ப சிறப்பு.
நேரம் என்ன? எந்த நேரத்துல போடணும்?
இதில் வந்து நிறைய வெண்கடுகு இதெல்லாமே ரெண் குங்குளியம் இதெல்லாம் போடுறாங்க. ஆனால் முக்கியமாக செல்வ வளத்திற்கு உண்டான பொடி அப்படின்னு பார்த்திங்கன்னா துளசி பொடி. துளசி பொடி வாங்கி வச்சு அதை நம்ம போட்டு சாம்பிராணி அதை சாம்பிராணியில் மிக்ஸ் பண்ணி போடுறதும் இது எல்லாமே எனர்ஜி. அந்த என்ன அந்த இடத்துல வந்து உள்ள நெக ஏதாவது ஒரு பிளாக்ஸ் மணி பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னா அது கிளியர் ஆகும், அந்த இடத்தோட எனர்ஜி சேஞ்ச் ஆகும், ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அந்த இடத்துல வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நல்ல சிந்தனைகள், நல்ல உழைப்பு, நல்ல பணம் நமக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறது இதெல்லாமே நான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாவற்றையும் விட காற்றோட்டமான தனியான ஒரு வீடு, நான் அதாவது குட் சின்ன வீடாக இருந்தால் கூட நல்லா அமைப்பு. பெரிய பெரிய வீடுகள் நிறைய கட்டும் பொழுது பெரிய பெரிய வாஸ்து பிரச்சனைகள் வருது. அதுதான் நான் நான் இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயமா நான் இந்த இடத்துல பார்க்குறேன். அப்போ சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொல்லி அதுக்குள்ளே நம்ம என்ன டிசைன்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம். புதுசாக வீடு கட்டுறவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.